கூட நம்ம கடல் பாசி சேர்த்து இது பண்ணோம், ஹியூமிக் ஆசிட் பண்ணோம். இப்போ அதே போல் தான் இந்த இந்த வேப்ப முன்னா கூட இந்த ஹியூமிக் அமிலம் வச்சுருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உரமாக அடி உரமாக நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். இது வந்து மைசூர் மல்லி கோசம் வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். சரிங்களா? ஆல்ரெடி வந்து ரெண்டு துண்டு போட்டிருக்கோம். இப்போ மீதம் இருக்கிறத வந்து திருப்பியும் இன்னும் ரெண்டு துண்டு போட போகிறோம். அப்படியே வாரம் வாரம் ஏதாவது ஒரு ஊட்டச்சத்து அந்த மாதிரி நம்ம கொடுத்துருந்துருக்கோம். நன்றி. அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். வேப்பம் புண்ணாக்குள்ள கடல் பா பாசி அதை கலந்து போடுறோம். இந்த துண்டு இது மொத்தம் ஒரு ஏக்கரு. இப்போது ஒரு நாலு நாள் முன்னாடி இந்த துண்டில் வந்து பார்த்திங்கன்னா அதே க இது மண்புழு உரம் ப்ளஸ் ஹியூமிக் ஆசிட் இதில் போட்டோம். இது வந்து நாலு லோடு எரு கொட்டியிருக்கோம். ஆனால் இதில் அந்த மாதிரி பண்ணல. அதனால் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேப்ப புண்ணாக்கு அந்த கடல் பாசி முதல் ரவுண்டாக நம்ம கொடுக்குறோம். அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நன்றி. வணக்கம். திருவேங்கடம். இது பார்த்திங்கன்னா நம்ம முன்ன சொன்னபடி இது கடலை புண்ணாக்கு அதை போட்டு இப்போ தண்ணி ஃபில் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? இது வந்து ஊட்டச்சத்தாக கொடுக்கும். இதே போல் வந்து பார்த்திங்கன்னா சூடோமோனாஸ். ஸோ இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டே கொடுக்குறாங்க சர்க்கரை ஆலைக்கு. அதாவது இந்த கரும்புக்கு இது பண்ணுறாங்க, நம்மளும் வாங்கி இது பண்ணுறோம், யூஸ் பண்ணுறோம். சூடோமோனாஸ் இது வந்து பார்த்திங்கன்னா வேர் அழுகல் அந்த நோயெல்லாம் கட்டுப்படுத்தும். இது இப்போ என்ன பண்ணப்போ இந்த தண்ணியிலே வந்து இதை நம்ம வந்து தெளிக்க போகிறோம், கொடுக்க போகிறோம், கொடுத்து தெளிக்க போகிறோம். இந்த ட்ரம்மில் நம்ம கலந்துட்டு இந்த சொட்டு நீர் பாசனமாக நம்ம கொடுக்க போகிறோம். அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நன்றி. வணக்கம். திருவேங்கடம். இன்றைக்கி இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த கோணா வீடை நம்ம பயன்படுத்துகிறோம். புது முயற்சி. சொன்னல மிஷின் நடுவு வச்சதே இதுதான், இந்த கோணா வீடை பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு. அதனால் அதிக தூது வெடிக்கும், மகசூல் வரும்னு சொல்லிட்டு இந்த வாட்டி முயற்சி பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு தகவல் சொல்கிறோம். நன்றி. வணக்கம். திருவேங்கடம். இது வந்து பார்த்திங்கன்னா கடலை புண்ணாக்கு. நம்ம கழனிலேயே வந்த விளைச்ச கடலை எடுத்து எண்ணெய், கடலை எண்ணெய் எடுத்துகிட்டு மிச்சம் இருக்கிற இதுதான் புண்ணாக்கு. இதை வந்து நம்ம வந்து இந்த இதுக்கு வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறோம். இப்போ ஊற போடுறோம். அந்த மாதிரி மூணு ட்ரம் இருக்குது. இது ஆல்ரெடி வந்து சூடோமோனாஸ் ஒரு லிக்விட் போட்டிருக்கேன். இது பாருங்கள், முன்ன போட்டது தண்ணி ஊற்றி இப்போ வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் இங்கே இந்த ரெண்டு மற்ற ட்ரம்லேயும் அதை போட்டு இந்த மைசூர் மல்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஊட்டச்சத்து போல் நம்ம கொடுக்குறோம். நன்றி நன்றி நன்றி. அடுத்த ப பதிவில் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நன்றி.